இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாம்பியன்ஸ் டிராஃபியை எடுத்து சாம்பியன் ஆயிருக்கிறாங்க. கடந்த பத்து மாசத்துல ஐசிசியோடைய ரெண்டாவது டிராஃபியை இந்தியா எடுத்திருக்கிறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியில டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் எடுத்திருப்பாங்க. இப்ப சாம்பியன்ஸ் டிராஃபியை எடுத்திருக்கிறாங்க. கடந்த பத்து மாசத்துல இந்த ரெண்டு டிராஃபியை எடுத்தது இந்தியாவுடைய அதிருப்தியாளர்கள், இந்தியாவுக்கு எதிர்ப்பாளர்கள், இந்தியாவுடைய ஹேட்டர்ஸ்னால ஏத்துக்கவே முடியலங்க. ஏற்கனவே என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இந்தியா வந்து ஒரே மைதானத்துல விளையாடி வந்து இந்த வெற்றியெல்லாம் பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு அரைச்ச மாவையே திருப்பி திருப்பி அரைச்சிக்கிட்டு கிடந்தாங்க. அதுலயும் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இந்தியா எப்படி இந்த டிராஃபியை வாங்கிடவே கூடாது அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. எப்படி லீக் போட்டி இந்தியா தாண்டாது அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா லீக் போட்டியை இந்தியா தாண்டிச்சு. சரி, செமிஃபைனல்ல ஆஸ்திரேலியா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கான், ஆஸ்திரேலியாட்ட தோத்து இந்தியா வெளியே போயிருவாங்க அப்படின்னு நினைச்சான். ஆனா செமிஃபைனல்ல ஆஸ்திரேலியாவை அடிச்சு இந்தியா ஃபைனலுக்கு வந்தாங்க. சரி, ஃபைனல்லையாவது நியூசிலாந்துட்ட தோத்து இந்தியா வெளியே போயிருவாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா இந்தியா ஃபைனல் நியூசிலாந்தை அடிச்சு கப்பை கையில் எடுத்தான். அவங்க நினைச்சதுல ஃபுல்லா மண்ணு விழுந்துருச்சு. அதனால இவங்களால இதை ஏத்துக்கவே முடியல. ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி இந்தியாவை வந்து தன்னுடைய வன்மத்தை பூரா கொட்டணும்னு சொல்லி கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா இருக்கிறது யாருன்னு பார்த்தா இந்த ஸ்ரீலங்காக்காரங்களும் பங்களாதேஷ்காரங்களும் தாங்க இருக்கிறாங்க. இதை நான் மேலோட்டமா சொல்லலை, நிறைய சோசியல் மீடியா பதிவுகள், வீடியோக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு தான் சொல்றேன். அவங்களாம் நம்ம என்ன செஞ்சோம்னே தெரியல, ஏன் இப்படி இந்தியா மேல வன்மத்தை கொட்டுறாங்க, இவ்வளவு காண்டா இருக்காங்க அப்படிங்கிறது சத்தியமா எனக்கு புரியலங்க. இவங்களுக்கு நம்ம ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறோம், நீங்க வயிறு எரிய எரிய தாண்டா இந்தியா இன்னும் மேல மேல போய்கிட்டே இருக்கும். இதோட மட்டும் இந்த டிராஃபி வந்து இதோட மட்டும் நிக்காது, இனி வர்ற ஐசிசி டிராஃபி எல்லாமே இந்தியா தான் அடிப்பாங்க. நீங்க வயிறு எரிஞ்சே சாக போறீங்கடா அப்படின்னு நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லிக்கிறோம். இன்னொரு பக்கம் வயிறு எரிஞ்சா ஜெலூசில் இருக்குல்ல, ஜெலூசில் அதை வாங்கி குடிச்சிட்டு போர்வையை பொத்திட்டு படுங்கடா அப்படின்னு சொல்ல தோணுது. இவங்களை பார்த்தா ஒரு பக்கம் ஒரு நேரம் கோவம் வருது, இன்னொரு பக்கம் இவங்களை பார்த்தா ரொம்ப பரிதாபமாகவும் காமெடியாகவும் தான் நமக்கு தோணுது. சரி, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பேச வந்தோம் அப்படின்னா, பாகிஸ்தானுடைய முன்னாள் பிளேயர்கள் த லெஜெண்ட்ஸ் ரெண்டு பேரு இந்தியாவை பாராட்டி பேசியிருக்காங்க. இந்தியாவோட இந்த வெற்றியை பத்தி ரெண்டு பேரும் வந்து விவாதத்துல பேசியிருக்காங்க. அதுதான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் யாரு அப்படின்னா வாசிம் அக்ரம்ங்க. ஃபாஸ்ட் பவுலிங்ல ஒரு புரட்சியவே ஏற்படுத்தினவன். அந்த காலத்திலேயே ஸ்விங்குனா என்ன அப்படின்னு வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு சொல்லி கொடுத்தவன் இந்த வாசிம் அக்ரம். வாசிம் அக்ரம் என்ன சொல்லியிருக்காப்ல அப்படின்னா, இந்தியா வந்து ஒரே மைதானத்துல ஆடுனதுனாலதான் ஜெயிச்சு கப்பை எடுத்தாங்க அப்படின்னு எல்லாரும் பரவலா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்தியா துபாயில மட்டும் இல்ல, உலகத்துல எந்த நாட்டுல எந்த கிரவுண்ட்ல நடந்திருந்தாலும் ஜெயிச்சு சாம்பியன் கோப்பையை தூக்கி இருப்பாங்க. ஏன் பாகிஸ்தான்லயே நடந்திருந்தா கூட, ஃபைனல் பாகிஸ்தான்லயே நடந்திருந்தா கூட நிச்சயமா இந்தியா தான் ஜெயிச்சிருப்பான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஒரு போட்டி கூட தோக்காம கப்பை எடுத்தாங்க. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாம்பியன்ஸ் டிராஃபிலையும் ஒரு போட்டியையும் தோக்காம கப்பை எடுத்திருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, அந்த அளவுக்கு உலகத்தரம் வாய்ந்த திறமை மிக்க வீரர்களை இந்திய அணி வச்சிருக்கிறாங்க. அந்த அணியோட தலைமை பண்பு கேப்டன் அவ்வளவு சிறப்பா இந்திய அணியை வழி நடத்திட்டு போறாப்புல. இது மட்டும்தான் இந்திய வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அடிச்சு சொல்லியிருக்காப்புலங்க மனுஷன். அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கான். என்ன அப்படின்னா, சமீபத்துல நியூசிலாந்துக்கு எதிர மூணு டெஸ்ட்ல உள்நாட்டுல இந்தியா தோல்வியை தழுவுனாங்க. அதை யாருமே மறந்திருக்க மாட்டீங்க. அதை தொடர்ந்து ஆஸ்திரேலியாவுக்கு போய் பார்டர் கவாஸ்கர் டிராஃபிலையும் பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட்லையும் இந்திய அணி தோல்வியை தழுவுவாங்க. இதனால பலத்த விமர்சனங்களும் கண்டனங்களும் இந்திய அணிக்கு எதிராக இந்திய ரசிகர்கள்ட்ட, இந்திய முன்னாள் பிளேயர்கிட்ட இருந்தே கிளம்பிருச்சு. கௌதம் காம்பீரையும் ரோஹித் சர்மாவையும் தூக்கணும் அப்படிங்கிறது அப்படின்னு வன்மையா வந்து கடுமையான குரல்களை எழுப்புனாங்க. ஆனா பிசிசிஐ, இந்தியன் cricket போர்டு வந்து அதுல ரொம்ப தெளிவா இருந்தாங்க. முழு ஆதரவா இருந்தாங்க. யார்? ரோஹித் சர்மாவுக்கும் கௌதம் காம்பீருக்கும். இவர் தான் ரோஹித் சர்மா தான் எங்க கேப்டன், கௌதம் காம்பீர் தான் எங்க பயிற்சியாளர். இதுல எந்த மாற்றமும் இல்லை. அவங்களுக்கு நாங்க கூடுதல் டைம் கொடுக்கோம், நிச்சயமா பொறுமை காப்போம், அவங்க சாதிப்பாங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் முழு ஆதரவா இந்தியன் cricket போர்டு இருந்துச்சு. அந்த பொறுமைக்கு கிடைச்ச வெற்றி தான் இந்த சாம்பியன்ஸ் டிராஃபி அப்படின்னு ரொம்ப அழகா தெல்ல தெளிவா உண்மையை உரக்க பேசியிருக்காங்க. அதனால வாசிம் அக்ரத்துக்கு நம்ம ஒரு பாராட்டை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்ததா பாகிஸ்தான் அணியின் முன்னாள் கேப்டன் ஆல்ரவுண்டர் சாயித் அஃப்ரிடி ஒரு கருத்தை, அதிரடியான கருத்தை சொல்லியிருக்காப்புல. என்ன அப்படின்னா, இந்த வெற்றிக்கு, இந்த கப்பு வாங்குறதுக்கு முழு தகுதியானவர்கள் தகுதியானவர்கள் இந்த இந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு பாராட்டு மலையை தெரிவிச்சிருக்காப்புல. நீங்க இந்திய அணிக்கு எதிராக உலக லெவல் அணியை ஆட வச்சிருந்தாலும், அதாவது எட்டு டீம்ல இந்தியாவை தவிர ஏழு டீம்ல இருந்து ஒவ்வொருத்தரா பொறுக்கி நல்லா ஆடக்கூடிய ஒவ்வொரு பிளேயரா எடுத்து ஒரு டீமை எடுத்து உலக லெவல் அணியை நீங்க இந்தியாவுடைய மோத வச்சிருந்தாலும் இந்தியா தான் சாம்பியன் ஆயிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு டீம் வந்து ஓப்பனிங்ல இருந்து மிடில் ஆர்டர், அதுக்கு பிறகு ஆல்ரவுண்டர், ஸ்பின்னர், முழு நேர வேகப்பந்து வீச்சாளர்கள் இப்படின்னு சொல்லி இந்த அணி பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. யாராலையும் எதுவும் செய்ய முடியாது, அசைக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது.
எல்லாரும் சொல்றாங்க ஒரே மைதானத்துல ஆடுனதுனாலதான் வந்து இந்தியா ஜெயிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது ஒரு காரணமா இருக்கலாம், ஆனா அதுவே காரணம் கிடையாது. அதுக்கு ஏத்த மாதிரி எந்த சூழ்நிலையில ஆட போறோம் அப்படிங்கறத இந்தியா முன்கூட்டியே தெரிஞ்சு அந்த சூழ்நிலைக்கு அந்த கிரவுண்டுக்கு தகுந்தவாறு பிளேயர்களை செலக்ட் பண்ணாங்கல்ல, அதுதான் ரொம்ப முக்கியம். அதுல வந்து இந்தியன் cricket போர்டு தேர்வு குழு வந்து அற்புதம் பண்ணிட்டாங்க. அதுக்கு அந்த சூழ்நிலைக்கு அந்த பிச்சுக்கு ஏத்த மாதிரி பிளேயர்களை தேர்வு செஞ்சு விளையாட வச்சதுதான் இந்திய அணிக்கு வெற்றியை கொடுத்துச்சு. வந்து உலக லெவன் அணியே இந்திய அணி இந்திய அணிக்கு எதிராக ஆடி இருந்தாலும் இந்தியா தான் சாம்பியன் ஆயிருக்கும். அதுக்கு அவங்க முழு தகுதியானவங்க அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு உண்மையான விஷயத்த ரொம்ப தெளிவா இவரும் சொல்லியிருக்காப்புல. உண்மையாவே வாசிம் அக்ரம் நம்ம வந்து சாகித் அப்ரிடி மாதிரியான பிளேயர்கள்லாம் ரொம்ப நேர்மையா இந்த மாதிரி விஷயங்களை சொல்லும்போது நமக்கு வந்து பாகிஸ்தான் மேலேயும் பாகிஸ்தான் இந்த மாதிரியான ஒரு பிளேயர் மேலேயும் ஒரு மதிப்பு வர்றதை நம்மளால தடுக்க முடியல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தியான உங்கள் அபிப்பிராயங்களை பின்னூட்டங்கள்ல பதிவிடுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.